இப்போ வந்து தேசிய நெடுஞ்சாலை கும்பகோணம் சென்னை விக்ரவாண்டி சாலையில் இருக்கும். ஏற்கனவே வந்து அந்த காடு வெட்டிக்கிட்ட ஒரு பாலம், இந்த இன்டர்லாக் வந்து சரிஞ்சு விழுந்தது வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ கும்பகோணம் பக்கத்தில் கோரநாட்டு கருப்பூருங்கிற ஒரு ஏரியா இருக்குது. அதுக்கிட்ட உள்ள பாலமும் இப்போ வந்து ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன தான் ஆச்சு, இந்த இன்டர் இன்டர்லாக் சிஸ்டம் ஏதாவது ஃபெயிலியர் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல. இப்போ பாருங்கள், வேலை பார்த்துருக்காங்க பாருங்கள், கிட்ட போய் காட்டுறேன். இது வந்து கும்பகோணம் பக்கத்தில் கோரநாட்டு கருப்புன்னு சொல்லுவாங்க. அதில் பாலம்லாம் வேலை பார்த்துருக்காங்க பாருங்கள். ஏதோ ஸ்க்ரூ மாதிரி வச்சு அடிச்சிருக்காங்க. இது மாதிரி பாலம் தான் இந்த தேசிய நெடுஞ்சாலை ஃபுல்லாகவே இருக்கும். என்னாச்சுன்னு தெரியல, ஏன் இப்படி அடிச்சிருக்காங்கன்னு தெரில. பாருங்கள், எல்லாம் என்ற இதெல்லாம் வந்து அடிக்கடி சரிஞ்சு விழுவுதா? காடு வெட்டிங்கிற ஊருக்கிட்ட சரிஞ்சு விழுந்துருச்சு. வேறு ஏதாவது கோரநாட்டு கருப்பூர் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கும். கும்பகோணம் லிமிட்டு தான், கும்பகோணம் தான். இந்த பஸ் ஸ்டாப் அதிகமாக பயணிகள் யாரும் வரமாட்டாங்க. பாருங்கள், நேராக இதப்பில் தெரியுதுங்களா? ஸ்க்ரூ மாதிரி ஏதோ போல்ட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பிரதான பாலம். இதில் வந்து ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு தெரில. பாலங்களுக்கெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒழுங்காக தான் பண்ணிடுறாங்களா? ஆனால் காடு வெட்டிங்கிற இடத்துக்கிட்ட வந்து சரிஞ்சிருச்சு பாலம், ஒரு பகுதி சரிஞ்சிருச்சு. உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இந்த இடத்துலையும் அதே மாதிரி இருக்குது. அதே மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இல்லை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். போல்ட்டு போட்டு அங்கங்கே போல்ட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஏதோ பிரச்சனை இருக்கும் போல் இருக்குது. அதுதான் அந்த பாலத்தை வந்து இப்போ வேலை பார்த்துட்ருக்காங்க. அதனால தான் இங்கே வந்து ஒரு ஒரு மாதமாக இந்த வழியில் விடவே இல்லை. பேருந்துகளெல்லாம் இங்கே விடாமல் அப்படியே சுற்றி போக வச்சாங்க. அந்த ஓ அங்கே ஒன்று தெரியுது பாருங்கள், அது வந்து வாய்க்கால், பெரிய வாய்க்கால். வாய்க்கால் மேலே பாலம். அதுக்கப்புறம் இது வண்டி போகிறதுக்கு ஓப்பன்.
இது மாதிரி இருக்குது. வந்து வாகனங்கள் அதிகமாக வரும். இதை வந்து ரொம்ப நாளாக இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏதாவது இன்டர்லாக்கில் வந்து ஏதாவது பிரச்சனையா? இது மாதிரி தஞ்சாவூர் டு சேத்தத்தை போகிறவங்க ஏகப்பட்ட பாலங்கள் இருக்குது. எல்லாமே இந்த இன்டர்லாக் சிஸ்டத்தில் தான் போட்டிருக்காங்க. இதில் ஏதாவது ஃபெயிலியரா என்னன்னு தெரில. இந்த காடு வெட்டிக்கிட்டே வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்துலலாம் என்ன பிரச்சனை என்னன்னு தெரியல. பாருங்கள், அந்த போல்ட்டை போட்டு பாலம் எவ்வளோ ஹைட்டு தெரியுங்களா? கீழே தான் நிற்போம் நாங்கள். எல்லாம் நின்று தான் எடிட் பண்ணுறதே இது மாதிரி பாலங்களுக்கு கீழே நின்று தான். ஆனால் இதுவே இப்படி பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருந்தால் என்ன பண்ணுறது? வேறு இங்கெல்லாம் வந்து கேம்ப்பு, டெம்பரரி கேம்பு போட்டு நார்த் இந்தியன் பாய்ஸ்லாம் வந்து சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ பாலம் இருக்குங்க. எல்லா பாலத்தோட உறுதித்தன்மையும் சரி பண்ணணும், செக் பண்ணணும். செக் பண்ணாதான் சரியாக வரும். ஏன்னா இங்கே பாருங்கள், இப்போ தான் கவனித்து பார்த்தோம், இதுதான் பிரச்சனை போல் இருக்குது. அது கொரோனாட்டு கருப்புன்னு சொல்லுவாங்க. இந்த பஸ் ஸ்டாப் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. அங்கே தெரியுது பாருங்கள், இந்த ஓப்பன் தெரியுதுல, அதுக்கிட்ட தான் பஸ்ஸு நிற்கும். ஏன்னா ஊர் அங்கே தான் இருக்குது. அதான் வந்து இது மாதிரி இதெல்லாம் வந்து அமைதியான பல பஸ் ஸ்டாப்புகள் இருக்குது. இந்த தேசிய நெடுஞ்சாலை போட்டதில் அது ஒரு பயன். ஏதாவது வெயில் நேரத்துலலாம் அப்படியே உட்காந்துக்க வேண்டியதான். உட்காந்துக்கிட்டு யூடியூப் சேனலோ ஒரு இன்ஸ்டாகிராமோ ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பொழுது போகிறதே தெரியாது. நீங்கள் பாட்டம் ஏதாவது உங்களுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும், எதையாவது ஒன்று போட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த எந்த மெயின்டெனன்ஸ் பாருங்கள், விளக்கு மெயின்டெனன்ஸுக்கு வந்துருச்சு கிரேனு. இந்த பாலம் மெயின்டெனனுக்கு தான் வந்திருக்கான்னு தெரியல, பார்ப்போம். விநாயகா கிரேன் வந்திருக்கு, பட்டேல் கிரேன் வரல. மேலே ஒர்க்கர்ஸ்லாம் நிற்கிறாங்க. கயிறில் இறங்கி வருவானுங்களா என்ன தெரியல. நார்த் இந்தியன் பஸ் மேலேருந்து பார்க்குறானுங்க.
ஆனால் இந்த நெடுஞ்சாலை போட்டு இதுவெல்லாம் நார்த் இந்தியன் பாய்ஸ்லாம் ரத்தத்தை உழைப்பா வேர்வையாக சிந்தி உழைச்சிருக்காங்க. அவ்வளோ உழைப்பு எல்லாம் போட்டு ரெடி பண்ணாதான் இந்த பாலம். மஞ்சள் வேலூர் பஸ்ஸு போக பாருங்க. வேலூர் வேலூர் எப்படி போவோம்னா நம்ம தேசிய நெடுஞ்சாலையிலே போவோம். எது வரைக்கும் போவோம்னா பண்ருட்டி வரைக்கும் போவோம். பண்ருட்டிக்கு அப்புறம் என்ன ஆகும், திருக்கோவிலூர். திருக்கோவிலூர் வழியாக அப்படியே வந்து வேலூர் போயிடும். மேலே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பாருங்கள். இந்த வேலை தான் போல இருக்குது, அந்த பக்கத்தில் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து கிரேன் வேறு நிற்கிது. இங்கே கிரேனை காணோம். இப்போ தான் அனகொண்டா மாதிரி எட்டி பார்த்துச்சு. ஏதான் இங்கே நிற்கிது, மேலே நிற்கிது. ரொம்ப போல்ட்டு போல்ட்டாக போட்டு வச்சுருக்காங்க, பெரிய பெரிய போல்ட்டு. தெரியுதுங்களா? பாலத்தோட உறுதித்தன்மை செக் பண்ணுறாங்களா இல்லை பாலம் உறுதித்தன்மை இல்லாமல் இருக்கா என்னன்னு தெரியல. பார்ப்போம், கேட்போம், விசாரிப்போம் யாராவது வந்தாங்கன்னா. ஏன்னா ஏற்கனவே அந்த காடு வெட்டிங்கிற இடத்துல வந்து பாலம் வந்து இதாயிருச்சு, அது வேறு ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் இந்த பாலம் இது வந்து கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது, கொரநாட்டு கருப்பூர்னு சொல்லுவாங்க, அங்கே இருக்குது. நம்ம அதிகமாக வந்து இப்போ வந்து இனிமேல் லைவ்லாம் தீபாவளி வரைக்கும் லைவ்லாம் நிறையா போட போடுற மாதிரி இருக்கும். அதாவது வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி டவுன்லோடு பண்ணி அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த லைவ் வந்து ஈஸியாக இருக்குது. இப்போ இதான் ட்ரெண்டு போல, எல்லாமே லைவை போட்டு விட்றாங்க. லைவை போட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தன்னுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க. அதான் இப்போ ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. சரி நம்மளும் லைவ் போடுவோம் அப்படின்னு வந்தாச்சு. பாருங்கள் எப்படின்னு பாருங்கள் லைவு. பாலத்தை பாருங்கள். எல்லாம் வந்து பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாக இப்படி தான் ரெடிமேட் இது போட்டு விட்டு தகரம். அப்புறம் வந்து இது வந்து பாலிகார்பனேட் சீட்டு, பாலிகார்பனேட் சீட்டுன்னு சொல்லுவாங்க. வெளிச்சம் மட்டும் உள்ளே வரும். இது பாலிகார்பனேட் சீட்டு வெளிச்சம் மட்டும் உள்ளே வரும், வெயில் உள்ளே வராது. அதான் இதில் உள்ள ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனால் எனக்கெல்லாம் இதுக்கு கீழே நின்னோம்னா தலைவலிக்கும், தலைவலிக்குது. வெளிச்சம் மட்டும் வரும், வெயிலும் தான் வரும்.
திருச்சி புதிய பேருந்து நிலையத்தில் தான் மேல் கூரையாக பயன்படுத்தியிருப்பாங்க. இதை பாலிகார்பனேட் ஷீட்டு. மேலே உள்ளது எப்பயும் உள்ள அந்த கூல் ரூப் ஷீட்டு. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், எங்கெல்லாம் அடைச்சிக்காங்க பாருங்கள். எல்லாம் ஒரு பிட்டு வெப்பம் உள்ளே வராது. இதான் பாலம் இப்படி இருக்குது. வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பழைய பாலம் செங்கிப்பட்டிக்கிட்ட ஒன்று கொஞ்சம் சரிஞ்சிச்சு. இந்த இன்டர்லாக் சிஸ்டம் ஏன் போடுறாங்கன்னா, இது வந்து காஸ்ட் கட்டிங் உங்களுக்கு. இது வந்து செலவு ரொம்ப கிடையாது. அதனால தான் இது முதல்ல கொண்டு வந்தது. இன்னொன்று கொஞ்சம் ஸ்பீடாகவும் பண்ணலாம். அப்படியே சறுக்கு மாதிரி ஏற்றி விட்டுற வேண்டியதானே. வேறு கிரேன் அங்கே நிற்கிது பாருங்க. அப்படியே இது மாதிரி ஏற்றி விட்டுற வேண்டியதான். அதனால் இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், காஸ்ட் கட்டிங்காகவும் இருக்கும், லைஃப்பும் நல்லா வருங்கிறாங்க. அதனால தான் இந்த இன்டர்லா இன்டர்லாக் சிஸ்டம் இந்த இதுக்கு வந்தாங்க. இதில் வந்து சின்ன சின்ன குறைபாடுகள் இப்போ ஏற்படுது. அங்கே ஒன்று ஏற்பட்டுச்சு, அப்புறம் இங்கே அது சரிஞ்சே விழுந்துருச்சு. இது வந்து ஏதோ சின்ன பிரச்சனை முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க போல இருக்குது. அதனால் வந்து வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, இதை சரி பண்ணலாம் அப்படின்னு வேலைகள் அவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம உட்காந்துருக்கிறது வந்து கோரநாட்டு கருப்பூர் பஸ் ஸ்டாப் தான். கோரநாட்டு கருப்பூர் பஸ் ஸ்டாப் பார்த்துங்க, அது மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். கனரக வாகனங்கள்லாம் போயிட்டுருக்கு. மணி இப்போ எத்தனாவது? மணி வந்து பத்து நாற்பது ஆகுது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ புதுசாக லைவுக்கு வந்தவங்களுக்கு வந்து இதுதான் இப்போ மேட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா இதுதான். இங்கே பாருங்கள், பாலம், பெரிய பாலம் தெரியுதுங்களா? அதில் வந்து இது மாதிரி போல்ட்டு போல்ட்டாக வச்சு பாலத்தை சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தெரியுதுங்களா? எதுவும் விபத்துகள் ஏற்படாமல் இருக்க. இந்த பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா பல நூற்றுக்கணக்கான வாகனங்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். டூ வீலரு நம்மளே அடிக்கடி இது கீழே தான் போவோம் வருவோம். அதனால் வந்து இதெல்லாம் வந்து எல்லா பாலத்தையும் செக் பண்ணிடணுங்க. எல்லாம் சரி வராது. ஒன்று ஒன்றாலாம் பண்ணிக்கிட்டு இருந்தால் சரி வராது. எல்லா பாலத்தையும் தஞ்சாவூர்லேருந்து சேத்தியாத்தோப்பு வரைக்கும் அப்படியே வந்து நான் என்னையே சொல்லிடுறேன் பாருங்களேன். சேத்தியாத்தோப்புல வந்து ஒரு பெரிய பாலம் வரும். அதுக்கப்புறம் வந்து கீழே விருத்தாச்சலம் பாலம் ஒன்று வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேத்தியாத்தோப்பு ஊருக்குள்ளே ஒரு பாலம் வரும். அப்புறம் சேத்தியாத்தோப்பு என்ட்ரன்ஸில் ஒரு பாலம் வரும். மொத்தம் சேத்தியாத்தோப்பு பைபாஸில் நாலு பாலம். அதுக்கப்புறம் நங்குடி பாலம் அஞ்சு. அதுக்கப்புறம் ஒரு ஊர் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொல்லுவாப்புல, அந்த ஊர் பாலம் ஒன்று ஆறு. அதுக்கு அடுத்தது ஒரு பாலம் ஏழு. மொத்தமாக ஒரு மிஞ்சி மிஞ்சி போனீங்கன்னா ஒரு முப்பது பாலம் இருக்க வாய்ப்பு இருக்குது. முப்பது பாலத்தையும் செக் பண்ணிடணும். எல்லாம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டமான பாலம், எல்லாம் ஹைட்டு, அதெல்லாம் செக் பண்ணிடணும். ஏன்னா இப்போ தான் ஒரு சின்ன விபத்து ரெடி ரெடி பண்ணி அதை இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிஞ்சு விழுந்து சும்மா சாதாரண கன்ஸ்ட்ரக்ஷன் தான் இதெல்லாம். இதெல்லாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. என்னன்னா அப்படியே இது மாதிரி அப்படியே சறுக்கு மாதிரி ஏற்றுறது. அப்படியே கீழே இருந்து மேலே வரைக்கும் ஏற்றிட்டு ரெண்டு ரெண்டு சைட்லேயும் வந்து சப்போர்ட்டுக்கு வந்து இது மாதிரி கல் அடுக்கி வச்சிருது. இன்டர்லாக் கல்லை கல்லை அடுக்கி வச்சதானா அது என்னென்னா இது க்ரிப்பாக பிடிச்சிக்கும். பிடிச்சிக்கிட்டோன்னா மேலே வந்து அந்த வெயிட்டை வச்சிடுறது. மேலே ஒரு காங்கிரீட் வெயிட் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெயிட்டை தூக்கி வச்சோன்னா அதோட ப்ரெஷரில் வந்து அப்படியே நின்றுக்கும். இப்போ வீட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடு கட்டும் போது பேஸ்மட்டத்துலேருந்து ஒரு ஏழு அடி கட்டுவாங்க. அதுக்கப்புறம் மேலே லிண்டல்னு ஒன்று போடுவாங்க, பார்த்துருப்பீங்க காங்கிரீட்டில். அது என்ன காரணம்னா இந்த கல்லுக்கு மேலே வந்து ஒரு வெயிட்டு கொடுத்தா தான் இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கு மேலே லிண்டலுக்கு மேலே மூணு அடி கட்டி அதுக்கு மேலே ஒட்டுவாங்க. நம்ம ஊரில் ஸ்டாண்டர்டு பத்து அடி. அதுக்கப்புறம் இப்போல்லாம் வந்து ரொம்ப வீடு வந்து கூலிங்காக இருக்கணுங்கிறதுக்காண்டி பதினொன்று அடி, பன்னெண்டு அடி, பதிமூணு அடின்னு அவங்கவுங்க விருப்பப்பட்ட மாதிரி கட்டிக்குவாங்க. மெயின் ரீசன் இதுதான். இந்த மேலே ஒரு காங்கிரீட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த லேம்ப் போஸ்ட்டுக்கிட்ட தெரியுது பாருங்க. அது வந்து ஏன் வச்சுருக்காங்கன்னா இந்த இன்டர்லாக்கு கல் கீழே வரைக்கும் வருதுல்ல, இதுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு தான் மேலே ஒரு வெயிட்டு வச்சா அது அப்படியே இருந்துக்கும். அதுக்கு தான் அந்த சப்போர்ட் வச்சுருக்காங்க. இப்போ வந்து இதை தான் சரி பண்ணிக்கிட்டுறாங்க இவ்வளோ இருக்குது. மேலே கிரேன் நிற்கிது. நார்த் இந்தியன் பாய்ஸாக நிற்கிறாங்க. அவன் தீபாவளிக்கெல்லாம் போவானுங்களா போக மாட்டாங்களான்னு தெரில. ஒரு காலத்தில் சிங்கப்பூர் மலேசியாலலாம் பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம ஆளுங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்படி நினச்சிருப்பாங்க. இன்றைக்கி வந்து நம்ம நார்த் இந்தியன் பாய்ஸை பார்த்து அது என்ன பண்ணுறோம், அனுதாபப்படுறோம், இவ்வளோ கடுமையாக உழைக்கிறாங்களே அப்படின்னு. அதனால் வந்து அப்படியே எல்லாம் மாறிக்கிட்டே வருது. இங்க பாருங்க, ஏதோ தண்ணி ஊற்றுது பாலத்தில் தான் தண்ணி தெறிக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து ஒரு மூணு நாள் உட்காந்துருந்தீங்கன்னா கூட இங்கெல்லாம் யாருமே வர மாட்டாங்க. அவ்வளோ முக்கியமான ஒரு பஸ் ஸ்டாப்பு. பின்னாடியெல்லாம் ஃபுல்லாக வீடு இருந்தாலும் இந்த பஸ் ஸ்டாப்பு வந்து அங்கே இருக்க பழைய பஸ் ஸ்டாப்லேயே இறங்கிக்குவாங்க. இங்கே வந்துட்டு இல்லை அந்த பாலம் இருக்குது பாருங்கள், ஓப்பன் தெரியுதுல, அங்கேயே இறங்கிக்குவாங்க, ஏறிக்குவாங்க. பஸ்ஸெல்லாம் அங்கே தான் நிற்கும். இது ரொம்ப ஜாலியாக இருக்குங்க லைவ் போடுறது. நெட்டு அவ்வளோவா குறைய மாட்டேங்குது, அதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அங்கே பாருங்கள், ஊர் இருக்குது பாருங்கள், எல்லாம் மக்கள்லாம் போயிட்டுருக்காங்க பாருங்க. அதுக்கிட்ட தான் பஸ் ஸ்டாப், அங்கே இறங்கிக்குவாங்க. இந்த பஸ் ஸ்டாப் இப்படியே தான் இருக்கும், இது அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆ பாலம் தெரியுதுங்களா? பாலத்தில் அடிக்கிறாங்க பாருங்கள், அடித்து சரி பண்ணிட்டுருக்காங்க. எல்லா பாலத்தையும் சரி பண்ணணுங்க. பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா எல்லாத்தையும் செக் பண்ணுறது தான் நல்லது. அதனால் இங்கே வந்து டெம்பரரி கேம்ப்லாம் போட்டு நிறைய பேர் இருந்தாங்க, நிறைய எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. இப்போ தான் போயிருக்கு. ஒரு நாள் போ லைவில் காட்டணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பகல் ஃபுல்லாக வெயிலாக இருக்குது, நைட்டில் மழை பெய்யுது. பகலே கொஞ்சம் டிம்மாக இருந்தால் நல்லாயிருக்கும். வெயில் நல்லா சுல்லுன்னு அடிக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இருங்க இன்னொரு தடவை கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க. இதுதான் இதுதான் எல்லாம் இந்த பாலம் தான். பாருங்க ஒவ்வொரு போல்ட்டும் ஏதோ தெரியுமா, அது மாதிரி போல்ட்டெல்லாம் பார்க்கலாம் நீங்கள், டிராக்டர்லலாம் பார்க்கலாம். அது மாதிரி ஏகப்பட்ட போல்ட்டு இருக்குது. கடை தான் நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் வந்து பாருங்க, கோரநாட்டு கருப்பூர் என்ஹெச் தேர்ட்டி சிக்ஸ். இதான பஸ் ஸ்டாப். இப்படி போனால் விக்கிரவாண்டி சென்னை, எப்படி போனீங்கன்னா தஞ்சாவூர் கும்பகோணம், சாரி கும்பகோணம் தஞ்சாவூர் திருச்சி. பஸ்ஸு வருது பாருங்கள். பாருங்க ஜென்செட்லாம் இருக்குது பாருங்கள். இதுதான் பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாப்பு பார்த்துங்க. ரொம்ப ஒரு அழகான பஸ் ஸ்டாப்பு. உட்காந்தா நாங்கள்லாம் இதெல்லாம் போடுவோம்.
மினி பஸ்ஸு சோழபுரம் வரைக்கும் போகுது. இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. பாருங்க. ஆனால் பாலத்துக்கிட்ட உள்ளதாங்க.